ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்துவாய், பயப்படாதே. 1 பேதுரு 2:5. ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். பலி செலுத்துவது என்பது எப்போதுமே தெய்வத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலும் பலி செலுத்துதல் இருந்திருக்கிறது. பலி செலுத்துவதற்கு பொருட்களை பயன்படுத்தினாலும் தேவன் மனிதனிடம் எதிர்பார்த்தது என்னமோ அவனுடைய இருதயத்தை தானே தவிர அந்த பொருட்களை அல்ல. காயீனும் ஆபேலும் பலி செலுத்தினாலும் கூட காயீனுடைய பலி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், அவன் உண்மையாக பலி செலுத்தவில்லை. ஆபேலின் காணிக்கையோ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆதி காலம் முதலே ஆவியோடும் உண்மையோடும் பலி செலுத்துவதே தேவனுக்கு பிரியமானதாக இருந்திருக்கிறது. இருதயத்தை ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான பலி. ஜனங்கள் காலப்போக்கில் பலியை முக்கியப்படுத்திவிட்டு யாருக்கு பலியிடுகிறோம், எதற்காக பலியிடுகிறோம் என்பதை மறந்ததனால்தான் மனிதனையே கொன்று பலி செலுத்தும் நரபலி போன்றவை உருவாகின. மாம்சப்படி பலி செலுத்தும் காலத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசி வாழ்ந்திருந்தாலும் அவர் தேவனோடு கொண்டிருந்த ஐக்கியத்தினால் ஆவிக்கேற்ற பலியை குறித்த ரகசியத்தை அப்போதே வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று 1 சாமுவேல் 15:22 சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே ஆவிக்கேற்ற பலி. அந்த காலத்தில் மனிதன் பலி செலுத்தியாவது தன்னிடம் திரும்பிவிட மாட்டானா என்ற ஒரு ஏக்கத்தில் தேவன் சில பலிமுறைகளை அனுமதித்தார். ஆனால் மனிதனோ பாவ நிவாரண பலியில் தன் பாவத்தை ஒப்பு கொடுக்கவில்லை. பலியிடுவதையே பாவமாக செய்தான். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவையே பாவத்திற்கு பலியாக்கி பழைய பலி செலுத்துதலை தேவன் முடிவுக்கு கொண்டு வந்தார். அதனால் இன்றும் நாம் தினந்தோறும் ஆவிக்கேற்ற பலியை செலுத்த முடிகிறது. நாம் பாடல் பாடி முழு இருதயத்தோடு ஆராதிக்கும் போது ஆவிக்கேற்ற பலியை செலுத்துகிறோம். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஆவிக்கேற்ற பலி செலுத்த முடியாதபடி தடுக்கிற வல்லமைகள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். ஆவியில் விடுதலை கொடுக்கும் ஒரு உன்னத தேவன் இருக்கிறார். முழுமையாக ஒப்பு கொடுங்கள். காரியம் மாறும். பயப்படாதிருங்கள். ஆமென்.